முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது சங்கத்தின் ஆண்டவர் பெருந்தகை T.M. Samydhurai மாமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம். அவருக்கு பொன்னாடை போற்றி மகிழ தலைவர் அவர்களை வேண்டுகிறேன். சமூகச்செம்மல் முன்னாள் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மாமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய இந்த சிறப்பான நாளில் எங்கள் தகப்பனா எங்கள் தகப்பனார் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதில் ஒரு பாயிண்ட்டு கூட மாறாமல் மிக மிக சிறப்பாக எல்லா இப்போ பாயிண்ட்டும் அதில் எங்கள் தகப்பனார் பணம் கொடுக்குறப்போ சொல்லி கொடுத்தாரு. பதினஞ்சு பாயிண்ட் எழுதி கொடுத்தாரு, இந்தந்த கேட்டகரியில் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு மெருகு சூட்டும் வகையில் அதுக்கு மேலே சேர்த்து இவங்க பண்ணி இந்த நிர்வாகக்குழு கொடுத்துருக்கு. எங்கள் தகப்பனார் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த நிர்வாகத்திற்கும் மிக சிறப்பும் தா பாராட்டுகளும் தெரிவிக்க கடம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். ஆஞ்சநேயர் கோயில் உயரம் ஜாஸ்தி, திருச்செங்கோடு மலை உயரம் ஜாஸ்தி, ரெண்டுமே சிறப்பான இடத்துல ராசிபுரத்துங்கிறது எங்கள் தகப்பனார் பிறந்த ஊர். அந்த ஊருக்கு இன்னும் கொஞ்சம் மெருகு சேர்க்கிற மாதிரி அந்த ஊரில் சேர்ந்தவரே அவரை தே அவர் வந்திருக்காருங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் இந்த ச விருதுக்கு சிறப்பு சேர்க்குது. அதனால் இதுக்கு மேலே நம்ம அவர் அவருடைய வாழ்க்கையை நம்ம எல்லோரும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக எடுத்து அவர் சொல்ல வேண்டியது எல்லாமே சொ யாருமே சொ என்ன சொல்லணும் இல்லை, இதுக்கு மேலே என்ன சொல்லணும், என்னென்ன சொல்லணும் சொல்லி வாழ்க்கையில் நடத்துவோம். எல்லாத்துக்கும் அவர் அவருடைய வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே ஒரு பாடமாக இருக்கணும். இந்த பாடம் வந்து எல்லா இதுலேயும் தெரிய வைக்கிற மாதிரி செஞ்சிங்கனாக்கா அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு பெரிய ப ப மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விழா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இன்னும் நிறைய பேசுகிறவங்க இருக்கனால சிறிய சுற்றுரையோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாராட்டுக்கள்.
மாமார் அவர்களுக்கு நன்றி.